பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
என்னங்க, நம்மளால ஒரு நாளாச்சும் சண்டை போடாம இருக்க முடியுமாங்க?
முடியுமே.
எப்படி?
இப்படியே இரு, முடியும்.
ஏங்க இன்னொரு தோசை?
வேணாம்.
சின்னதா ஒண்ணே ஒண்ணு.
இல்ல போதும்.
இட்லி பொடி மிச்சம் இருக்குல்ல, ஒண்ணு சாப்பிடலாம்ல? சரி, நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
இன்னும் ஒரு தோசை.
இந்தாப்பா.
எவ்வளவு ஆச்சு?
200 ரூபாய்.
எனக்கு கண்ணு தெரியாது. இதுல எது 500 ரூபாய் எது 200 ரூபான்னு சொல்றீங்களா?
லட்டு தின்ன ஆசையா?
இது 200 ரூபாய், இது 500 ரூபாய்.
அப்போ இந்த 500 ரூபாய் எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் 300 ரூபாய் கொடுங்க.
ஏங்க ஏங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் கணவனும் மனைவியும் பொய் பேசாமல் வாழ முடியுமா முடியாதா?
முடியாது.
ஏன், என்ன காரணம்?
கல்யாணம் முடிஞ்சு முதல் ராத்திரி அன்னைக்கு முத முத பேசுறதே பொய் தானடி.
என்ன பொய்?
எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஐயோ ராஜா.
ப்ரோ பேலன்ஸ் கொடுங்க ப்ரோ.
என்ன பேலன்ஸ் ப்ரோ?
ப்ரோ 500 கொடுத்தேன்.
500 கொடுத்தீங்களா? reels பாருங்க ப்ரோ, செம காமெடியா இருக்கு.
சொட்டடா நீ சொட்ட. இத பத்தியா கால் கிரவுண்டு, இதோ பாரு கால் கிரவுண்டு, கீழே குனி, இத பத்தியா ஒரு அரை கிரவுண்டு.
பரவாயில்ல.
இதெல்லாம் மொத்தமா சுத்தி வீடே கட்டலாம்டா.
சரி
சொட்ட.
நான் பரவாயில்ல, நீ போய் தொப்பியை ஸ்டாண்ட் யூஸ் பண்றேன்.
போடா, எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். சோறு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஏ மச்சான், என்னடா சோகமா உட்காந்துருக்க?
நான் ஆட்டோ எடுத்து 6 மாசம் ஆகுதுன்னு உனக்கு தெரியும்ல. ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் தாண்டா நல்லா ஓடுச்சு. அதுக்கப்புறம் இருந்து ஒரு சவாரி இல்லை, ஒழுங்கா எதுவுமே ஆட்டோவே ஓடுறது இல்லைம்மா. பூ காசு கட்ட முடியல, எதுக்குமே சாப்பாட்டுக்கு கூட காசு இருக்க மாட்டேங்குதுமா. உன்னைதான் மாப்பிள்ள நானே வந்து பார்க்கலாம்னு இருந்தேன். எனக்கு ஒரு 5000. காசு நீ கேட்டா மட்டும் எல்லாரும் கலந்துக்கிறேன்.
ஹலோ ப்ரோ, நீங்கள் சொன்ன லொகேஷன் நான் வந்துட்டேன். வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறேன், கொஞ்சம் வெளியே வரீங்களா?
டேய் மச்சான், நீ எங்கடா எங்க?
டேய் மாப்பிள்ள, உன் வீடா அது? நீ தான் ஃபுட் ஆர்டர் பண்ணியா?
அட ஆமா மச்சான்.
காசு சாஸ் சாஸ்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏங்க, இனிமே நான் வேலைக்கு போலான் இருக்கேன்.
என்ன திடீர்னு?
இல்லங்க, வீட்டுல ஒன்று வேற போய்கிட்டு இருக்கு. இருந்த பணத்தெல்லாம் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டிட்டீங்க. உங்க கஷ்டத்துல முதல்ல நான் தானங்க நிக்கணும்.
வெரி குட் வெரி குட், இப்படிதானே இருக்கணும் பொண்டாட்டினா. வேலை ரெடி பண்ணிட்டியா?
ஏங்க, நீங்க தாங்க எனக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும்.
என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போகிறாங்க, அங்கே வேணா உன்னை ஜாயின் பண்ணி விடவா?
ஓகேங்க.
உனக்கு எக்ஸல் ஓகே தானே?
எக்ஸல் ஓல்டு மாடலுங்க. ஆக்டிவா இந்த ஜூபிட்டரு இது ஹெல்மெட்டோட வாங்கி கொடுத்தீங்கன்னா சேஃபா போயிட்டு வந்துருவேன். என்னங்க வண்டி புக் பண்றீங்களோ?
ஆமா, 108.
காலை கடனை முடித்து விட்டு கடைக்கு நானே.
மாமா
ஏய், என்னது என்ன சொன்னா ஒண்ணும் புரியல.
வரும்போது வாங்கிட்டு வந்து சரியா?
என்னடி சொல்ற, ஒன்னும் புரியலடி.
உனக்கு புரிஞ்சா நீ எங்கேயோ இருந்திருப்பிய. உன்னை கல்யாணம் பண்ணி நான் தானே கஷ்டப்படுறேன். யோ, வரும்போது ISC SRAM வாங்கிட்டு வா.
ICE ice SRAM CREAM.
அத்தை அத்தை,
அன்னைக்கு நான் அவ்வளோ நாளைக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், என்னன்னு காதில் வாங்காம இருந்தேன். இன்னைக்கு நீ கூப்பிட்டு நான் காதில் வாங்கணுமா?
அத்தை அத்தை, எங்க போனாங்க?
அம்மா, ஏதாவது ஒன்ன கிடக்க ஒன்று பண்ணிட போறாமா, போய் என்னன்னு கேளுமா.
அப்படி அக்கறை இருந்தா நீ போய் பாரு.
எங்க கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறேன் பாரு, என்ன சொல்லணும்?
A few minutes later.
Sita, கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, கூப்பிட்டியா?
ஆ ஆமாத்த, கூப்பிட்டேன். கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாது. 2 டப்பா பிரியாணி வாங்கிட்டு வந்தேனா, நானே சாப்பிட்டுட்டேன்.
எங்களுக்கு வச்சிருக்கியா
பிரியாணியா?
உங்களுக்கும் வினோவுக்கும் பழைய இருக்கு, சாப்பிட்டுருங்க.
அப்பவே சொன்னேன், ஏன்னு கேட்டிருந்தா பிரியாணியாவது கிடைச்சிருக்கும்.
ஆமாம்மா, பாஸ்தா. ஆமாம், ஆ ஆமாம்.
ம். ஆ. ம்.
ம் ம்.
ஆமா.
என்னது? உப்பு போட.
ம். இருமா, நான் கூப்பிடுறேன்.
ஏய், இது லூசு.
இது லூஸ் இல்ல, நான் தான் லூசு. ஒரு சின்ன வேலை கூட உனக்கு பண்ண தெரியல. எவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யறேன். கிச்சன் குள்ள வராத, போ போ, ஒழுங்கா ஒரு லஞ்ச் ஆர்டர் பண்ணு.
என்னடா இழிச்ச இருக்கு.
ஹலோ பேபி, எங்க இருக்க?
அப்படியே கீழே குனிஞ்சு பாரு, உன் ஹார்ட்ல தான் இருக்கேன்.
போன வைடி, எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற. உன்னை லவ் பண்ணதுக்கு சும்மாவே இருந்துடலாம். இந்த மாதிரி நீ யாரோ நான் யாரோ, இந்த மாதிரி போன் பண்ற வேலை வச்சுக்காத. எப்ப பாரு நொய்யு நொய்யு நொய் நொய்.
ஏன்டா என்னடா ஆச்சு?
என்னமோ அவதான் ஓவியம் மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கா மச்சான். அதனாலதான் பிரேக்கப் பண்ணிட்டேன். எனக்குன்னு தேன்மொழி களிமொழிலாம் கிடைக்காதா என்ன?
ஏண்டா உங்கள மாதிரி ஆளெல்லாம் இருக்கிறதுனால தான் லவ்வுக்குள்ள மரியாதையே போயிடுச்சு. அந்த காதலை யாரும் மதிக்கிறதே கிடையாதுடா. காதலுங்கிறது சீசன் சீசனுக்கு மாத்திட்டு போறதே கிடையாதுடா. என்னதான் பெரிய சண்டையா இருந்தாலும் அடுத்த நிமிஷம் பேசி சந்தோஷமா இருக்கதான்டா காதல். சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் பிரேக்கப்னு வந்துக்கிட்டு இனிமே அந்த பிரேக்கப்னு வார்த்தையை எடுக்காதீங்கடா. போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட ஒழுங்கா சாரி கேட்டு பேசுறா.
சரி மச்சான், காதலோட அருமை இப்பதான் எனக்கு புரியுது. உடனே போய் பேசுறேன் மச்சான்.
ஆ சொல்லுமா.
பேபி, நீ இப்படி சொல்லவும் என் எக்ஸ் ஞாபகம் வந்துருச்சு. ஒரு நிமிஷம் பேபி.
நீங்கள் அழைத்திருக்கும் நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார்.
நீ ஆசை வச்ச பச்சை கிளியோ வேறு ஜோடி தேடி போயிருந்தா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
போயிட்டு வர அத்தை.
2 நாள் தான் டைம். அம்மா வீட்டுக்கு போனோமா வந்தமான்னு இருக்கணும்.
ம் சரிங்க அத்தை.
2 days later.
மா, ஒரு ஆப்பிள் ஜூஸ் போட்டு எடுத்துட்டாமா. அண்டங்காக்கா கொண்ட காரி.
ஐயோ சூனியக்காரி.
2 நாள் ஆச்சு, எப்ப வருவ?
அத்தை, எனக்கு உடம்பு சரியில்லை அத்தை. டாக்டர் என்ன 1 வீக் டிராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அத்தை.
இரு, நான் வீடியோ கால்ல வரேன்.
ஐயோ.
ஆ சொல்லுங்க அத்தை. நீங்க சாப்பிட்டீங்களா அத்தை? ஒரு 10 நாள்ல வீட்டுக்கு வந்துடுறேன் அத்தை.
அம்மா, நீ ரெஸ்ட் எடுத்துட்டே வாமா.
ஆ வச்சிருங்க அத்தை. ஐ சூனியக்காரி நம்பிட்டா.